உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருந்தாலும் இந்தியாவில் சில மதங்கள் மட்டுமே தோன்றியது. அதில் புத்த மதம், சமண மதம், இந்து மதம் என்று பிற்காலத்தில் சொல்லப்பட்டது. வேதங்கள், 4 வேதங்கள் அடிப்படையாக வைத்து சொன்ன மதம் இந்து மதம். அதுவும் வெளிநாட்டவர். யார் இந்துக்கள் என்றால் அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்தார்கள். யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையோ, யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் இல்லையோ, மற்றவர்கள் எல்லோரும் இந்துக்கள். இதுதான் டெஃபனிஷன். ஏன் இந்து மதத்தை ஒரு குப்பை என்று நான் சொல்கிறேன் என்றால், இந்த இந்து மதத்தில்தான் வேதங்கள் அடிப்படையில்தான் அது இருக்கிறது, அமைந்துள்ளது. பாவம் புண்ணியம், ஆன்மா, சொர்க்கம் நரகம் என்றெல்லாம் பல கடவுள்களை உருவாக்கி ஒவ்வொரு இயற்கையான விஷயத்திற்கும் கடவுளாக அவர்கள் பெயர் வைத்தார்கள். அதில் ஒன்றும் தவறு இல்லை. இயற்கை எந்த பெயர் வைத்தால் என்ன? ஆனால் அதையெல்லாம் நீங்கள் செய்தால், யாகங்கள் செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்பதுதான். புத்திரகாமேஷ் யோகம் யாகம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த யாகத்தை செய்தால் குழந்தை பிறக்குமாம். அஸ்வமேத யாகம் செய்தால் உங்களுக்கு கடவுளின் அருள் கிடைக்குமாம். இப்படியெல்லாம் அவர்கள் மடைமாற்றினார்கள் இந்து மதத்தை. சொர்க்கம் நரகம் எங்கே இருக்கிறது ஐயா என்று கேட்டால், அது பூலோகத்தில் இல்லை, மேலோகத்தில் இருக்கிறது என்று சொல்வார்கள். இப்படி சொல்லி எல்லோரையும் நம்ப வைத்தது இந்து மதம். சமீபத்தில் ஒருவர் சொல்கிறார், ஒருவருக்கு பார்வை இல்லை என்றால் அவ பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் என்று. ஒருவர் செவிடராக இருக்கிறார் என்றால் அவர்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம். அப்படி என்றால் மற்றவர்கள் எல்லோரும் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள். அப்படி எடுத்துக்கொள்ள முடியுமா? உலகத்திலே 99 விழுக்காடு மக்கள் நல்லவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒரே பிரசவத்தில் 2 குழந்தைகள் பிறக்கிறார்கள், 3 பிறக்கிறார்கள், 4 பிறக்கிறார்கள், 5 கூட பிறக்கிறார்கள். இது புண்ணியமா? இது புண்ணியமா என்று கருத்தடை வந்துவிட்டது. 2 குழந்தைகளுக்கு மேல் வேண்டாம் என்று கருத்தடை செய்து கொள்ளார்கள். இது பாவமா அல்லது புண்ணியமா? அவரவர்கள் உடல் நலத்திற்கு தேவைக்கு தகுந்தாற்போல் பொருளாதாரத்தின் அடிப்படையில் குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். இதெல்லாம் இவர்கள் செய்த கொடூரமான நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகளை விதைத்தார்கள். அதனால்தான் இந்து மதம் ஒரு குப்பை என்கிறேன். புத்த மதத்திலும் சமண மதத்திலும் அப்படி இல்லை. பாவம் புண்ணியம் என்று இல்லை, ஜாதி வேறுபாடு கிடையாது, எல்லோரும் சமம் என்பதுதான். ஆனால் இந்து மதத்தில் பிரித்து வைக்கிறது, ஜாதியால் பிரித்து வைக்கிறது, மதத்தால் பிரித்து வைக்கிறது. இவன் தீண்டத்தகாதவன், இவன் சாதியிலே தாழ்வானவன் என்றெல்லாம் சொல்லி அவர்களை மடைமாற்றினார்கள். அதனால்தான் இந்து மதம் ஒரு குப்பை என்று சொல்கிறேன். எப்பவும் சொல்வேன், இனிமேலும் சொல்வேன், இந்து மதம் ஒரு குப்பை, வாழ்க்கைக்கு உதவாத ஒரு நம்பிக்கை, ஒரு மதம் அதுவே.